பாக்கியலட்சுமி சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காம லைக் செய்து கொள்ளவும். இனியாவுக்கு புது ஜோடியா? ஈஸ்வரிடம் நறுக்குன்னு ராதிகா கேட்ட கேள்வி. மனம் மாறிய எழில். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி சீரியலானது 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 13ஆம் தேதிக்கான எபிசோட்டில் எழில் படத்தில் இசை வெளியீட்டு விழா சிறப்பாக நடக்கிறது என்றும், அப்போது ராதிகாவிடம் ஈஸ்வரி பிரச்சனை செய்ய அதற்கு ராதிகா சரியான பதிலடியும் கொடுத்திருக்கிறார். இன்றைய எபிசோடானது ஆரம்பத்தில் ராதிகாவை எதற்காக இந்த ஃபங்க்ஷனுக்கு கூட்டிட்டு வந்த என்று ஈஸ்வரி கேட்க பாக்கியாவை திட்டிக் கொண்டிருக்கிறாராம். அதற்கு பாக்கியா, இது என்னுடைய மகன் அடா வீடியோ ஆடியோஸ் எனவும், எனக்கு பிடிச்சவங்கள என்னுடைய மகன் யாரெல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள கலந்துக்கணும்னு நினைக்கிறேன் என்றும் அதற்கு கூறினாராம். வேறு எந்த விஷயம் இல்லை என்று சொல்லி முடிக்கிறாராம் ராதிகா. அதனைத் தொடர்ந்துதான் மறுபக்கம் கோபி ராதிகாவிடம் எப்படி இருக்க நலம் விசாரிக்க, அதற்கு ராதிகா நான் நல்லா இருக்கேன் என்றும் சொல்லிவிட்டு கோபியிடம் நலம் விசாரிக்கிறார். அதோடு இது உங்க பையனோட ஃபங்க்ஷன், இதில் அவன் முன்னேறுவதை பார்த்து சந்தோஷப்படுவீங்க, வேறு எதுவும் வேண்டாம் என்று சொல்லியும் கோபி சரி என்று அங்கிருந்து கிளம்பி விடுகிறார். அடுத்ததாக பாக்யா ஈஸ்வரிடம் பேசிக்கொண்டிருக்கும் போதுதான் ராதிகா வருகிறார். அப்போது ராதிகாவிடம் அவளை மறுபடியும் மயக்கலாம் என்று பார்த்தியா என்று ஈஸ்வரி கோபப்பட, அதற்கு ராதிகா நான் உங்க பையனை எப்படி இருக்கிறார் என்று தான் கேட்டேன், அதற்கு தான் பதில் சொன்னேன், அவ்வளவுதான், மறுபடியும் அவர் கூட சேர்ந்து வாழுற எண்ணம் எனக்கு கிடையாது என்றும் பதிலடி கொடுத்திருக்கிறார். அடுத்ததாக எழிலிடம் கோபி பேசிக் கொண்டிருக்கும் போதுதான் அப்போது எழிலுக்கு இதுவரைக்கும் செய்யாத பிரச்சனைகள் எல்லாம் கோபி மன்னிப்பு கேட்கிறார். அப்போது ராதிகா வந்திருக்காங்க, நீங்க அவங்க கிட்ட பேசுங்களீங்களா, எதற்காக நீங்க டல்லா இருக்கீங்க என்று பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் தான் ஈஸ்வரி அங்கு வருகிறார். நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறதை பார்க்கும்பொழுது எனக்கு சந்தோஷமா இருக்கு, இன்னைக்கு தான் அதை நான் பேசிட்டு நீங்க ரெண்டு பேரும் அதிகமாக பேசிட்டு இருக்கீங்க என்று சொல்லி பிறகு இனியா குடும்பத்தினோடு செல்ஃபி போட்டோ எடுத்துக்கொண்டிருக்கிறார். அப்போது ராதிகா ஃபோனில் பேசிக்கொண்டிருப்பதுதான் ராதிகாவை கூப்பிட்டு ஃபோட்டோ எடுக்க வர சொல்கிறார். ராதிகாவோ நான் உங்களை ஃபோட்டோ எடுத்து தரேன் என்று ஃபோட்டோ எடுக்கிறாராம். அடுத்து இனியாவுக்கு தான் பாய் ஃப்ரெண்ட் அந்த ஃபங்க்ஷனுக்கு வருகிறார். இருவருமே காதலோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து தான் பாக்யா, ராதிகா, செல்வி மூன்று பேரும் சாப்பிட்டு கொண்டிருந்து பேசிக் கொண்டிருக்கிறாராம். பிறகு இருவரும் உன்னுடைய புருஷன்தான் உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறான், நீ அவனை விவாகரத்து செஞ்சிட வேண்டியதான, கல்யாணம் பண்ணிக்கலாம் என்று கேட்டுக்கொண்டிருக்கதான் அதற்கு செல்வி நான் அவரை விவாகரத்து செய்யலாம், ஆனால் அப்படி செஞ்சுட்டா அவரை யாரும் சீண்டக்கூட மாட்டாங்க, அவருக்கு எல்லா கெட்ட பழக்கமும் இருக்கு, ஆனால் அவரை விட எனக்கு யாரும் வேறு மிக நல்லா பார்த்துக்க மாட்டாங்க என்றும் அவர் கூறியிருக்கிறாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.